உலக நாடுகளை மக்களையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற சுற்றுச்சூழல். இதெல்லாம் ஏங்கல்ஸ் வந்து இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. தோழர் அதை சொல்லுவாங்கன்னு பார்த்தா விட்டுட்டாங்க. ஏன்னா அவர் இன்றைக்கு நடக்கிற விஷயங்களை இருநூறு வருடங்களுக்கு முன்னாடியே ஏங்கல்ஸ் இயற்கை இயங்கியல்ல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நேற்றைய செய்தி கூட பார்த்தீங்கன்னா, பூமி வந்து ஒரு நாளைக்கு நம்ம இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்லிட்டு இருக்கோம். அது குறையிறதுக்கோ கூடுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது, அது தள்ளி போயிட்டு இருக்கு. அப்ப இது நேரங்கள்ன்றது இருபத்தி நாலு மணி நேரமா நம்ம வரையறுக்க முடியாத நேற்று ஒரு விஞ்ஞான செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில இன்றைக்கு எல்லாருக்கும் நாட்டினுடைய உலகத்துடைய இயற்கை வளங்களுக்கும் கனிம வளங்களுக்கும் இந்த பூமிக்கும் இந்த பூமியில் வாழ்கின்ற மக்களாகிய நம்மளுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு ஏகாதிபத்தியங்கள் மிகப்பெரிய அணு ஆயுத ஆபத்து என்பது இருக்கிறது. இன்னைக்கு உற்பத்தி பண்ணுகின்ற தொழிற்சாலைகளுடைய அந்த புகைகள், கார்பன்கள் இன்றைக்கு பயங்கரம் மாசடைஞ்சு ஓசோன் மண்டலத்தையே ஓட்ட போட்டு சுவாசிக்கிறதுக்கே ஆக்சிஜன் இல்லாத அளவுக்கு நிலைமையெல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நாட்டிலே அவ்வப்போது மாறி வருகின்ற பருவநிலைகள், வெயில் காலத்துல மழை பெய்யுது, மழை காலத்துல பனி பெய்யுது, பனி காலத்துல கடுமையா வெயில் அடிக்குது. திடீர்னு பார்த்தா ஒரு வருஷத்து மேல ஒரே நாள்ல பெஞ்சுதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பல்வேறு உலக நாடுகளே நடந்திருக்கு, இந்தியாவிலே நடந்திருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பருவமழைகள் குறித்த நேரத்துல பெய்யறது இல்லை. சரியானபடியும் அது அந்த பருவம் தவறி குறைந்த அளவு தான் பெய்யுது அப்படின்ற பல்வேறு சூழ்நிலைகள். இதற்கெல்லாம் முன்னெடுத்தவர் தான் நம்மளுடைய விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. நச்சு உணவு, இந்த சுவாசிக்கிற காற்று, குடிக்கிற தண்ணி, தோழர் சொன்ன மாதிரி எல்லாமே இன்னைக்கு விஷமயமாகிவிட்ட சூழ்நிலையில இருக்கின்ற வருங்கால தலைமுறையை நம்ம பாதுகாக்கணும்னா இயற்கையை பேண வேண்டும் என்ற அடிப்படை வாழ்வியலை கற்றுக் கொடுத்தவரும் அவர்தான் என்ற அடிப்படையில இன்றைக்கு நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்துடைய நிர்வாகிகள் ராவணன் கொஞ்சம் நம்புங்க, நிர்வாகிகள் ஒருவருமான அன்பு தோழர் முத்து உத்தராபதி அவர்கள்.